அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் திண்டுக்கல் மாவட்டம் திருமலைக்கேணி செல்லும் சாலை அருகாமையில் அதிகாரிப்பட்டி கிராமத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் கரெக்டாக நிலம் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எட்டு சென்ட்டு, ஒரு பத்து மாமரம் பத்து புளிய மரம் தான் இருக்குது. ஊருக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து அருகில் உள்ள கிராமத்துக்கு ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். தார் ரோடு ஊர் முடிஞ்சோடனே வெறும் முந்நூறு அடி தான் மண் பாதை, பதினஞ்சு அடி பாதை, பொது பாதை தான். நல்லா மணல் கலந்த காடு தான். விவசாயத்துக்கு அருமையாக இருக்கும். கோழி பண்ணையோ இல்லை ஆட்டு பண்ணையோ அமைக்க செட் ஆகும். ஃபேக்ட்ரிஸ் வச்சாலும் லேபர்ஸ் கிடைப்பாங்க, பிரச்சனை கிடையாது. இல்லை தனியாக தோ சொந்தமாக ஒரு தோட்டம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, கம்மியான பட்ஜெட்டில் வாங்கணும்னு எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இந்த இடம் செட் ஆகும். போர் சர்வீஸ் கிடையாது, நம்ம தான் உற்பத்தி பண்ணிக்கணும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி எல்லாம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த ஏரியாவிலேருந்து வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா முந்நூறு அடியிலேருந்து எட்நூறு அடிக்குள்ளே போட்டிருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். வாட்டர் சோர்ஸை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. விவசாயம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பத்து மாமரம் பத்து புளிய மரம் தான் பண்ணியிருக்காங்க. பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இடத்த பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்க்கு சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.